குளச்சல் அருகே பத்து வயது சிறுமியை கட்டி வைத்து பாலியல் தொல்லை. கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் அருகே உள்ள மீனவ கிராமத்தைச் சேர்ந்தவர் ஜெயராஜ், வயது அறுபது, மீனவர். இவருக்கு மனைவியும் இரண்டு குழந்தைகளும் உள்ளனர். மேலும் இவருக்கு இரண்டு வீடுகள் உள்ளன. ஒரு வீட்டில் மனைவியும் குழந்தைகளும் வசித்து வருகிறார்கள். மற்றொரு வீட்டில் ஜெயராஜ் தனியாக வசித்து வருகிறார். இந்த நிலையில் நேற்று காலையில் ஜெயராஜ் வீட்டில் இருந்தபோது ஐந்தாம் வகுப்பு படிக்கும் பத்து வயது சிறுமி ஒருவர் தனது தந்தையின் பின்னால் நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது அந்த சிறுமியின் தந்தை கடற்கரைக்கு சென்று விட்டார். இதை கவனித்த ஜெயராஜ் சிறுமியிடம் நைசாக பேசி தனது வீட்டுக்குள் அழைத்து சென்றார். பின்னர் சிறுமியின் கைகளை துணியால் கட்டி வைத்து பாலியல் தொல்லை கொடுத்தார். இதனால் அதிர்ச்சியடைந்த சிறுமி சத்தம் போட்டார். அவரது சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் மற்றும் ஜெயராஜின் மனைவி விரைந்து வந்து அங்கு அழுது கொண்டிருந்த சிறுமியின் கைகளில் கட்டியிருந்த கட்டுகளை ஜெயராஜின் மனைவி அவிழ்த்து அவரை மீட்டார். இந்த சம்பவம் குறித்து சிறுமியின் தாயார் குளச்சல் மகளிர் போலீசில் புகார் செய்தார். அந்த புகாரின் அடிப்படையில் ஜெயராஜ் மீது போலீசார் போக்சோ பிரிவில் வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்தனர்.